Hi hello welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்குமே ஒரு குழப்பம் வந்து உண்டாயிருக்கும். என்னடா குழப்பம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரியா இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு குழப்பம் வந்து வந்திருக்குங்க. கண்டிப்பாக வந்து நம்ம ராஜேஸ்வரி தான். எதுக்காக இந்த பிளானை வந்து போட்டிருக்காங்க? மல்லி வந்து எங்கிட்ட வந்து ரிக்வஸ்ட் பண்ணி வந்து கேட்டாடா விஜய், நான் அதுக்காக வந்து அவளை வந்து கோயிலுக்கு வந்து நீயும் வந்துருமா அப்படின்னு வந்து சொல்லிட்டேன். அதனால் நீ வந்து கண்டிப்பாக வந்து மல்லியும் வந்து கூட்டிகிட்டு போகணும்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதோ பாசமாக இருக்கிற மாதிரி வந்து என்னமா ஆக்டிங் வந்து போட்டாங்க பார்த்தீங்களா? அது எதுக்காக அந்த ஆக்டிங் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேங்க, அது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய்க்கு வந்து ஒரு ஜாக்பாட் வந்து அடிக்குது. என்னடா ஜாக்பாட்? ஏற்கனவே வந்து கனடா போகிற ஜாக்பாட் வந்து அடிச்சது, இப்போ வந்து என்ன மறுபடியும் வந்து அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? நம்ம விஜய்க்கு வந்து ஒரு காட்டன் ஃபேக்ட்ரி வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒருத்தங்க வந்து சைன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கான இதுதான் இது, சாம்பிள் தான் இது. அதில் வந்து 3 வந்து காட்டன் சாரீ வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன், உங்களுக்கு வந்து எது எது பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி வந்து நம்ம விஜய் வந்து சொல்லிடுறாரு. ஓகே, 3 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா? இந்த இடத்துல விஜயோட பாசத்தை எப்படியோ வந்து விஜய்க்கு வந்து பாசம் வந்துருச்சுங்க நம்ம மல்லி மேலே. 3 சேரீ வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மல்லிக்கு, 2 வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரிக்கு, 3வது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சிதாவுக்கு. இது மூணுமே வந்து யார் வந்து எடுத்துகிட்டு வந்தது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் தான். விஜய் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சதுமே வந்து என்னடா விஜய் இது வந்து புதுசாக இருக்குது, என்ன சேரீயெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கு, என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லி வந்து கேட்கும்போது, இப்படி தானக்கா நம்ம புதுசாக வந்து எனக்கு ஒரு ப்ராஜெக்ட் வந்து வந்திருக்கு, நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் வந்து கொடுத்துருக்கீங்க, இதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசியாக என்னன்னு தெரில, ஏகப்பட்ட ப்ராஜெக்டாக வந்து எனக்கு வந்து வந்துட்டுருக்கு. அதனால் வந்து இப்போ தான் சேரீ காட்டன் ஒரு ஃபேக்ட்ரி வந்து ஒன்று ஆரம்பிக்கலாம்னு சொல்லி சொல்லி ஒன்று சைன் போட்டு வந்தேன். அதுலேருந்து வந்து ஒரு சாம்பிள் பீஸ் வந்து ஒரு 3 பீஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. எப்படி இருக்குன்னு வந்து பார்த்து சொல்லுங்கள், உங்களுக்கு வந்து பிடிச்சதை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க, மீதி வந்து மல்லிக்கு வந்து இல்லையா மல்லிக்கு வந்து என் பொண்டாட்டிக்கு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உரிமையாக வந்து சொல்லிட்டாருங்க. சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரிடா இதெல்லாம் வந்து ஓகே தான், எல்லாத்தையும் நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொன்னதும் உடனே 2 புடவையை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு ராஜேஸ்வரி வந்துட்டு, மல்லி இந்தா உனக்கு வந்து எந்த புடவை வந்து பிடிச்சிருக்கு சொல்லு, இதை வந்து நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாசமாக, வாவ் என்னடா இது மேடம்குள்ளே இவ்வளோ மாற்றமா, மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மாற்றமே ஃபுல்லாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்து ஆச்சரியப்பட வேண்டியதாக இருக்குது. அந்தளவுக்கு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து இந்தாங்க இந்தா மல்லி உனக்கு வந்து எந்த புடவை பிடிச்சிருக்கோ அந்த புடவையை நீ வந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து புடவையை வந்து கொடுக்குறாங்க. உடனே வந்து மல்லி இருந்துட்டு, மேடம் எனக்கு இந்த புடவை தான் மேடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து சொல்கிறாங்க. க்ரீன் கலர் சேரீயை வந்து எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் எல்லாமே பச்சை பச்சையாக நடக்க போகுது தான், பச்சை பச்சையாக நடக்கும்னு நினைக்கிறேன். என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி வந்து போட்ட பிளானே வந்து சூப்பர் பிளானுங்க. பயங்கரமாக வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டுருக்காங்க. அந்த பிளான் வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா, கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறோம். கூட்டிகிட்டு போகிற இடத்துல இவ கதையை வந்து முடிச்சு போட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து வரப்போகிறது தாங்க வந்து ராஜேஸ்வரியோட பிளானே. இது தானடா பிளானு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து ஆச்சரியமாக இருக்கும். என்னடா ஆச்சரியம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா, கோயிலுக்கு போகிற இடத்துல வந்து எப்படியோ வந்து அந்த தர்மகர்த்தா கிட்ட வந்து பேசிடுறாங்க. 1 லட்ச ரூபா பணம் கொடுத்தது டொனேஷன் கிடையாது, அது இது என்னது மல்லியை தீர்த்து கட்டுறதுக்கான வந்து பணத்தை தான் வந்து ரவுடிங்களுக்கு வந்து செட் பண்ணுங்கள், ஊருக்கு வந்து அவளை வந்து எப்படியாச்சும் வந்து தீர்த்து கட்டிடணும், வர்ற இடத்துல வந்து கிணத்துல விழுந்தானா சாகட்டும், இல்லை வந்து தீ வந்து மிதிச்சானா வந்து சாகட்டும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இதை வச்சு வந்து அவளை வந்து சாவடிச்சிடணும், அதுதான் வந்து உங்களுடைய வேலையே. மற்றபடி நீங்கள் வந்து திருவிழா நடத்துங்க நடத்தாமல் போங்க, அதுக்கெல்லாம் வந்து எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் வந்து கிடையாது. நீங்கள் திருவிழா நடத்தி முடிச்சு அதில் வந்து மல்லி வந்து செத்தான்னா உங்களுக்கு வந்து 1 கோடி ரூபாய் நான் வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஜாக்பாட் வந்து ஊர் தர்மகர்த்தாவுக்கு வந்து கொடுக்குறாங்கங்க நம்ம ராஜேஸ்வரி. 1 கோடி அப்பு ஒர்த்து நம்ம மல்லியோட உயிர். 1 கோடி, 1 கோடி வந்து கொடுத்தா நம்ம மல்லியோட உயிரை வந்து எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க ஊர் தர்மகர்த்தா. பார்க்கலாம் உயிரை வந்து எடுப்பாரா இல்லை வந்து உயிரை வந்து கொடுப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக வந்து தர்மகர்த்தா வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.